இரண்டாம் உலக யுத்தத்தில் யூத மக்கள் யாருமே கிடையாது. அப்போ ஹிட்லரோட தாக்குதலிருந்து தப்பிச்சு வர்ற அகதிகள் தான் இங்கே வந்து சேர்றாங்க. அப்போ வரும்போது இங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. சவுதி அரேபியாவிலேருந்து பெட்ரோலியம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. இந்த 100 மில்லியன் பணத்தை வந்து இந்தியா பணத்துலேருந்து டாலராக மாற்றும் போது அங்கே ஒரு ஜூயிஷ் கம்பெனிக்கு 1% கமிஷன் போயிடுது. இந்த அமௌண்ட்டை நீங்கள் அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணோடனே சவுதி அரேபியன் கண்ட்ரி வந்து அதை தங்கள் நாட்டு கரன்சியாக மாற்றும் போது மறுபடியும் அவங்களுக்கு ஒரு 1% கிடைச்சிது. இந்த 2% எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு, குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்கள்ட்ட போய் சேருது. இப்படி பண விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த காரணத்தினால அவங்களால ஒரு லாபி பண்ணி இந்த பகுதியை இஸ்ரேல் நாடுன்னு அறிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கமும் அப்படி அறிவிச்சிடறாங்க 1948. அதாவது பொதுவாக நம்ம அகதிகள்னு கேள்விப்படுறது எங்கே கேள்விப்படுவோம்? வேற ஒரு நாட்டில இருந்தால் இங்கே அகதியாக வந்திருப்பாங்க. சொந்த நாட்டிலேயே யாராவது அகதியாக இருப்பாங்களா? பாலஸ்தீன மக்கள் மட்டும் இன்னைக்கும் சொந்த நாட்டிலேயே அகதியாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து முதல்ல காசாலேருந்து அடிச்சு துரத்துனாங்க. அப்புறம் சென்ட்ரல் காசா வந்தாங்க. சென்ட்ரல் காசாலேருந்து கான் யூனிஸ்னு ஒரு இன்னும் சவுத்தில் ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அங்கேருந்து சவுத் காசாக்கு வந்தாங்க. இப்போ சவுத் காசாவோட எல்லையாக ராஃபாவுக்கு வந்திருக்காங்க. இதை தாண்டி போனால் அந்த பக்கம் எகிப்து நாடு வந்துடும். நீ வந்து இஸ்ரேலுக்கு அடங்கிய ஒரு ஸ்டேட்டாக மட்டும் தான் இருக்குன்னா இரு அப்படின்ற மாதிரி அவங்க அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அக்டோபர் 7 ஆரம்பிச்ச பிரச்சனைன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. இது அக்டோபர் 7 ஆரம்பிச்ச பிரச்சனை இல்லை, 1948லேருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
உலக நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா இவங்க எதுவுமே வந்து பொருட்படுத்தலையே ஏன்?
இஸ்ரேல் வந்து அதை யார் சொல்றதையும் பொருட்படுத்துறதே கிடையாது. அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம்னா, அமெரிக்கா இருக்குது நமக்கு ஒன்று மிரட்டுறது இல்லைன்னா பணம் கொடுக்கறதுன்ற மூலமாக அமெரிக்காவோட அரசாங்கத்தை இவங்க தங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இவங்க இங்கே செய்யக்கூடிய அரச பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக ஒரு AI generated picture all eyes on Rafah அப்படிங்கிற பிக்சரை கிட்டத்தட்ட 45 மில்லியன் மக்கள் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரஃபால என்ன நடந்துச்சு, யார் இருக்காங்க அங்கே அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க. ரஃபானா என்னன்னே தெரியாதவங்க கூகுளில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு generated picture where were your eyes on October 7 அப்படின்னு வந்திருக்கு. இந்த ரெண்டு பிக்சர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம், இதுல என்ன பின்னணி இருக்கு அப்படிங்கிறத பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடுவே வந்து ஒரு நிலப்பரப்பு பிரச்சனை தான் இருக்கு. உண்மையாவே இந்த நிலப்பரப்பு யாருக்கு சொந்தம்?
இந்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலாக நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து பாலஸ்தீனத்து மக்களுக்கு தான் சார்ந்தது. இதை வந்து யூதர்கள் வந்து தங்களுக்கு புனித நூலாக கருதக்கூடிய தோரா அப்படின்ற அந்த நூலிலேயே குறிப்பிடும்போது இந்த பகுதியில் வாழும் மக்களை வந்து பிலிஸ்டைன் மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிலிஸ்டைன் அப்படின்ற பேர் தான் வந்து பிற்காலத்தில் ஆங்கிலேயர்களால் சரியாக ஒழுங்காக உச்சரிக்க தெரியாமல் பாலஸ்டீன்னு மாறிடுச்சு. இது வந்து யூதர்களுக்கு தான் இந்த இடம் சொந்தம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படி சொந்தம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கணும், சரிங்களா? ஏதாவது ஒரு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கணும். அப்படி எந்த ஆதாரமுமே கிடையாது. அவங்க ஆதாரம்னு சொல்கிறது எதுன்னா பைபிளை தான் ஆதாரம்னு சொல்கிறாங்க. பைபிள்ன்றது ஒரு மதம் சார்ந்த ஒரு புத்தகம். இப்போ எப்படி பகவத்கீதையோ மகாபாரதம் ராமாயணம் அப்படின்னு பல புராண கதைகள் இருக்கோ, அது மாதிரி பைபிள் என்பது ஒரு புராண கதைகளின் தொகுப்பு, அவ்வளோதான். அது வந்து எல்லாமே கதைகள் தான். அந்த கதைகள் படியே பார்த்தா கூட இந்த யூதர்கள் அங்கே தான் பிறந்து வளர்ந்து அங்கேயே தோன்றுனாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க கதைப்படியே பார்த்தோம்னா அவங்களுடைய மூதாதையராகிய ஆபிரகாம் என்பவர் இப்போ இருக்கக்கூடிய இந்த சுமேரியா, அப்போ சுமேரியான்னு அழைக்கப்பட்ட இந்த யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிக்கரைகளில் ஓரமாக இருந்த ஊர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊர், அந்த ஊருக்கு பேரே ஊர் தான், சரிங்களா? அங்கே தான் அவர் குடியிருந்திருக்கிறாரு. அங்கேருந்து தான் அவர் வந்து புலம்பெயர்ந்து போகிறாரு அப்படின்னு தான் வருது. அப்போது அவங்களோட மூதாதையர்லாம் எங்கே இருந்திருக்கணும்? அந்த ஊருன்ற நகரம், அந்த யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிக்கரையில் தான் இருந்திருக்கணும். அப்படி பூர்வீகமாக எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் அதை தான் சொல்லணும். அங்கேருந்து தான் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி பல ஆண்டுகளாக பல்வேறு இடங்களுக்கு சுற்றி அலைகிறாங்க. இந்த இடத்துலையே தான் குடியிருந்தாங்கன்னெலாம் கிடையாது. கொஞ்ச நாள் எகிப்தில் போய் இருக்கிறாங்க, அப்புறம் அங்கேருந்து திரும்பி வராங்க. அப்புறம் இந்த பிலிஸ்டைன் பகுதி மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு வராங்க. அங்கே அவரது மனைவி இறந்து போகிறாங்க. இறந்து போன பிறகு அங்கேயே அவரை அவங்கள அடக்கம் பண்ணுறாரு. அப்புறம் அவரும் அங்கேயே இறந்துடுறாரு. அப்புறம் அவருக்கு வந்த பிள்ளைங்கள்ல இருந்து ஒரு டீம் வந்து மறுபடியும் எகிப்துக்கு போயிடுறாங்க. ஆக இவர்கள் எப்போதுமே வந்து ஒரு நாடோடி கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் யூதர்கள்.
யூதர்கள்.
இவங்களுக்குன்னு சொந்தமான இடம்னு எதுவுமே கிடையாது. ஆனால் மாறாக இந்த பிலிஸ்டைன் மக்கள் அப்படின்னு, அதாவது இதை வந்து பிலிஸ்டைன் மக்களோட புராண கதை கிடையாது, யூத மக்களின் புராண கதைப்படியே அந்த பகுதியில் பூர்வீகமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க இந்த பாலஸ்தீன் மக்கள் என்று சொல்லக்கூடிய பிலிஸ்டைன் தான். இப்போ இவங்க தான் அங்கேயும் இங்கேயுமா சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு மோசஸ் அழைத்து வந்ததாக சொல்லிட்டு, ஏன்னா மோசஸ் என்ற ஒரு நபர் இருந்ததாக எந்த ஆதாரமும் கிடையாது அவங்க புத்தகத்தை தவிர. மோசஸ் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4 வகையான வரலாற்று செய்திகள் இருக்குது. அதாவது கதை வடிவில் உள்ள செய்திகள் எல்லாமே கதை தான். நான்கு விதமான கதைகள். இவங்க அவர் அஞ்சாவதாக ஒரு வடிவத்தில் சொல்கிற கதை தான் மோசஸ் எங்களை இங்கே கூட்டு வந்தார் அப்படின்னு. கூட்டு வந்தவர் கொண்டு போய் ஜெருசலேம் நகரத்தில் விட்டாரா அப்படின்னு கேட்டால் அதுவும் விடலை. அவர் ஒரு 40 வருஷம் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு அந்த பாலைவனத்தில் சுற்றிட்டு இருந்தார். அப்புறம் அவர் செத்து போயிட்டார் அப்படின்னு வந்துடும். அதன் பிறகு அவருக்கு சீடராக இருந்த ஜோஷுவா அப்படின்றவர் தான் கூட்டிகிட்டு போய் அந்த ஜெருசலேம் நகருக்கு உள்ளே போகிறாங்க. அப்புறம் கொஞ்சம் காலம் அங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிமு 550 நெபுகத்நெசார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் வந்து பாபிலோன்லேருந்து இவங்க மேலே படையெடுத்து வந்து அந்த ஊர் கோயில் கீழ் எல்லாத்தையும் இடிச்சிடுறாங்க. அப்போ அங்கே வந்து ஆட்சி செஞ்சதில் முக்கியமான மன்னராக கருதப்படுபவர்கள் ரெண்டே பேர் தான். டேவிட்னு ஒரு மன்னரும் அவர் மகனாகிய சாலமன். அந்த சாலமன் தான் வந்து அங்கே ஒரு கோயில் கட்டினதாக சொல்லப்படுகிறது. இப்போ அந்த கோயில் இடிக்கப்பட்டு அந்த ஜெருசலேம் நகரத்தில் இருந்த அத்தனை மக்கள், அத்தனை யூதர்களும் அடிமைகளாக பிடிக்கப்பட்டு பாபிலோன் கொண்டு போயிடுறாங்க. போனால் ஒரு 50 ஆண்டுகள் பாபிலோனில் இவர்கள் அடிமைகளாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கும்போது தான் அவர்கள் பார்க்குறாங்க, அந்த பாபிலோன் நகரத்து மக்கள் வந்து தங்களுடைய வரலாறுகள், புராண கதைகள் எல்லாத்தையும் எழுதி வைக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்போ நம்மளும் எழுதி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு எழுதக்கூடிய வேலைகளை ஆரம்பித்து அப்போது எழுதப்பட்டது தான் அந்த தோரான்னு சொல்லக்கூடிய யூதர்களின் புத்தகம். அந்த புத்தகம் பைபிளோட சேர்த்துறாங்க, பைபிளோட பழைய ஏற்பாட்டிலையும் சேர்த்துருவாங்க. அப்போ அந்த 50 ஆண்டுகள் அங்கே வந்து பொழுது போகாமல் உட்காந்துருக்கிறதுனால உட்காந்து இந்த மாதிரி நிறைய கதையெல்லாம் எழுதும்போது இந்த இடம் வந்து கடவுள் எங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்தன தேசம் அப்படின்னு இவங்களே எழுதி வச்சுக்கிட்டாங்க. கடவுள் வந்து இது நேரில் சாட்சியாக சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி இவங்களே எழுதி வச்சுக்கிறாங்க. எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நெபுகத்நேசார் இறந்து அதுக்கப்புறம் அந்த ஏரியாவுக்கு சைரஸ்னு ஒரு மன்னன் படையெடுத்து வர்றான். அவன் படையெடுத்து வந்ததுக்கப்புறம் தான் பார்த்துட்டு இவன்லாம் எதுக்குடா இங்கே வச்சுருக்கீங்க, எல்லாம் கைதிங்க, நான் இப்படிலாம் தண்டமெல்லாம் சோறு போட முடியாது, எல்லாமே ஊருக்கு போக சொல்லுன்னு சொல்லி எல்லாரையும் துரத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி ஜெருசலேம் நகரத்துக்கு வராங்க. அதன் பிறகு ஜெருசலேம் நகரத்துக்கு வராங்க. சரி, வந்ததுக்கப்புறம் அங்கேயே இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாம் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த கடமைகளை கூட ஒழுங்காக நிறைவேற்றினாங்கன்னா அதுவும் கிடையாது. முக்கியமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மத கடமை என்னென்னா, ஆண் பிள்ளைகளுக்கு அந்த சர்க்கம்சிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய முனையில் இருக்கக்கூடிய தோலை வெட்டி அகற்றணும் அப்படிங்கிற ஒரு கடமையை சொல்கிறாங்க. அப்போது கிரேக்கர்கள் அதுக்கு அடுத்தால படையெடுத்து வராங்க. இங்கே கிரேக்கர்கள் படையெடுத்து வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க அதெல்லாம் கைவிட்டுட்டு எல்லாரும் கிரேக்க மக்களோட பாணியில் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, மாறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதன் பிறகு கிரேக்க மக்கள் போனதுக்கப்புறம் ரோமாபுரி மக்கள் வராங்க. ரோம் நகரத்து மக்கள் வந்து இவங்க மறுபடியும் பிடிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கை முறையை ரோம் நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இவர்கள் எப்போதுமே யூதர்கள்னு தங்களை சொல்லிக்கிட்டாலும் அந்தந்த நேரத்துக்கு எது வசதியோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாறுறதான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ரோம சாம்ராஜ்யம் வந்து இந்த ஜெருசலேம் பகுதியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த டைமில் தான் இயேசு வந்ததாகவும் அவர் சிலுவையில் அறையப்பட்ட செய்திகள் எல்லாமே வருது. அதன் பிறகு ரொம்ப நாளாக இவங்க ரோம் ஆட்சியில் தான் இருக்கிறாங்க. அந்த ரோம் ஆட்சியில் இருக்கும்போதே கிறிஸ்தவ மதத்துக்கு ரோம் மாறுது. மாறும்போது இங்கே இருந்த யூதர்களெல்லாம் அடித்து விரட்டிடுறாங்க. ஜெருசலேமில் ஒரு சர்ச் ஒன்று கட்டிட்டு இவங்களெல்லாம் அடித்து விரட்டிடுறாங்க. அதன் பிறகு பார்த்தோம்னா இஸ்லாமிய மதம் வருது. இஸ்லாமிய மதம் வரும்போது முகமது நபி காலத்துக்கு பின்னாடி உமர்னு சொல்லிட்டு ஒரு கலிஃபா இருக்கார். அவர் தான் வந்து ஜெருசலேமை படையெடுத்து வந்து ஜெயிக்கிறார். அவர் ஜெயிக்கும்போது என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து பார்க்குறாரு, பார்த்தா கிறிஸ்தவ மடாலயம் இருக்குது. அப்போ அந்த கிறிஸ்தவ மடாலயத்தில் இருந்த போப் வந்து என்ன சொல்கிறாரு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ஜெபம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் என் கடவுளுக்கு ஜெபம் பண்ணுறேன், நீங்கள் உங்கள் கடவுளுக்கு ஜெபம் பண்ணுங்கள், எங்கள் சர்ச்சில் வச்சே பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ இந்த காலிஃபா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் வேணாம், அப்படி பண்ணோம்னா என்னுடைய நண்பர்கள் வந்து இந்த ஜெருசலேம் நகரத்தில் நான் முதலில் தொழுகை நடத்திய இடம் அப்படின்றதுனால அந்த இடத்துல ஒரு மசூதி கட்டணும்னு விருப்பப்படுவாங்க. அப்படி மசூதி கட்ட விருப்பப்பட்டால் இந்த சர்ச்சு இடிக்கப்படும், அதனால் அது வேண்டாம், வெளியே வாங்கன்னு சொல்லி வெளியே கூப்பிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த சர்ச்சுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் ஒரு மேடு மாதிரி ஒரு இடம் காலியாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம ப்ரே பண்ணலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேரும் அவங்கவுங்க மத முறைப்படி ப்ரேயர் பண்ணுறாங்க. அப்போது வந்து இந்த உமரோட நண்பர்கள், அது அவரோட பின் வருங்காலத்தில் வரவங்க அங்கே ஒரு ஃபாலோவர்ஸ்லாம் அங்கே ஒரு பெரிய மசூதியை ஒன்று கட்டுறாங்க. அந்த மசூதிக்கு தான் பேர் அல் அக்ஸா மசூதின்னு பேர். இப்போது இந்த கோயில் இடிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முதல்ல ஒரு கோயில் இடிக்கப்பட்டதில்ல, அதுக்கு பிறகு ரெண்டாவது ஒரு கோயில் கட்டுறாங்க. அந்த கோயில் வந்து ஏன் ரோமாபுரி ஆட்சியின் காலத்தில் அந்த கோயிலும் இடிக்கப்படுது. இடிக்கப்பட்டு அது ஒரே ஒரு செவுரு மட்டும்தான் மிச்சம் இருக்குது. இப்போ ஜெருசலேம் நகரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு விஷயம் இருக்குது. யூதர்கள் வணங்குவதற்காக ஒரு செவுரு மட்டும் இருக்குது, அதுக்கு பேர் வெயிலிங் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று கிறிஸ்தவர்கள் வழிபடக்கூடிய ஒரு சர்ச் இருக்குது, இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய ஒரு மசூதியும் இருக்குது, அல் அக்ஸா மாஸ்க் அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்க்கும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 17, 18ஆம் நூற்றாண்டு வரலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு. இது எல்லாமே இஸ்லாமிய மன்னர்களின் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ அதை வந்து ஒட்டாமன் சுல்தானேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒட்டாமன் சுல்தானேட்டோட ஆட்சியில் தான் இந்த எல்லா பகுதியும் இருக்குது. அப்போ முதல் உலகப் போர் தொடங்குது. அந்த முதல் உலகப் போரில் பிரிட்டிஷ் வந்து எப்படியாவது இந்த ஒட்டாமன் சுல்தானேட்டை காலி பண்ணிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போது வந்து அதுக்கு தனியாக ஒரு நபரை அனுப்புகிறாங்க, நிக்கோலஸ் லாரன்ஸ் அப்படின்னு பேர், அவர் பேர். அது அந்த நபரை வச்சு லாரன்ஸ் ஆஃப் அரேபியா அப்படின்னு படம் கூட வந்திருக்கு அவரோட வாழ்க்கை வரலாறு வச்சு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய அரபு மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உருவாக்கி, நீங்கள்லாம் ஏன் ஒட்டாமன் சுல்தானேட்டு கீழே இருக்கணும், நீங்கள்லாம் தனி நாடாயிடலாம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பேசி அவங்களெல்லாம் ஒன்று திரட்டி அங்கங்கே கலவரங்கள் ஏற்படுத்தி கடைசியில் ஒட்டாமன் சுல்தானேட் முதல் உலக யுத்தத்தில் முடிவுக்கு வந்துடுது. அதுவும் உலக யுத்தம் முடிவுக்கு வந்த காரணமே இப்போ கொரோனா வந்த மாதிரி அப்போ 1918 ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படின்னு ஒரு நோய் பரவ ஆரம்பிச்சு தான் அந்த உலக யுத்தமே முடிவுக்கு வருது. அப்போ இது முடியும் போது என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுக்குறோன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பிரிக்கலை, அது எல்லாமே நேராக பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு வந்துடுது.
ம்.
இப்போ இந்த பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளை இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு டீகாலனைசேஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. அதாவது 800களில் தொடங்குற ஒரு பழக்கம் என்னென்னா காலனைசேஷன். எல்லா நாடுகளையும் தங்கள் காலனியாக ஐரோப்பிய நாடுகள் மாற்றுறது. 19ஆம் நூற்றாண்டு முடிஞ்சு 20ஆம் நூற்றாண்டு தொடங்கும் போது 19ஆம் நூற்றாண்டு இறுதியிலேயே இந்த டீகாலனைசேஷன் அப்படின்ற கான்செப்ட் வந்து பேசப்பட ஆரம்பிக்குது. 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்திலும் ரெண்டாவது உலக யுத்தம் முடியும் போதும் டீகாலனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ தான் இந்தியாவுக்கு மற்றும் மேலே பல நாடுகள் வந்து சுதந்திரம் பெற்ற நாடுகளாக மாறுது. இப்படி மாறக்கூடிய நேரத்தில் இப்போ மற்ற இடம்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. லெபனான் தனியாக போயிடுச்சு, ஈஜிப்ட் தனியாக வந்துருச்சு, ஜோர்டான் தனியாக இருக்குது, சிரியா தனியாக இருக்குது, இப்படி எல்லா நாடுகளும் தனித்தனியாக வருது. இந்த பாலஸ்தீன மக்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து 2 பேரும் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, இஸ்லாம் மதத்தை சார்ந்த பாலஸ்தீனியர்களும் இருக்கிறாங்க. யூதர்கள் வந்து அந்த நேரத்தில் தான் இங்கே அகதிகளாக வர்றாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே யூதர்களே கிடையாது. இரண்டாம் உலக யுத்தத்தில் போது அங்கே பாலஸ்தீன மக்கள் யாருமே கிடையாது, ஐ மீன் யூத மக்கள் யாருமே கிடையாது. அப்போ ஹிட்லரோட தாக்குதலிருந்து தப்பிச்சு வர்ற அகதிகள் தான் இங்கே வந்து சேர்றாங்க. அப்போ வரும்போது இங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. அப்புறம் சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது இந்த யூதர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருட்டுத்தனமான ஒரு கும்பல். எல்லா இடத்துலையும் ஏமாத்துறது தான் இவங்க வேலை. என்னென்னா இப்போ நம்ம பேங்க்குன்னு சொல்கிறோமே, இந்த பேங்கிங் சிஸ்டத்தையே முதல்ல உருவாக்குனதே அவங்க தான். எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராத்சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஜெர்மனில் இருக்கிறார். அவருக்கு 3 பசங்க, 4 பசங்க. அதில் ஒரு பையனை மட்டும் அங்கேயே வச்சுக்கிட்டு மிச்சம் 3 பேரை ஒருத்தனை வந்து என்ன பண்ணுறாரு, ஃப்ரான்ஸுக்கு அனுப்புகிறாரு, ஒருத்தனை ஸ்பெயினுக்கு அனுப்புகிறாரு, இன்னொருத்தனை இங்கிலாந்துக்கு அனுப்புகிறாரு. அப்போ இவங்கெல்லாம் அங்கங்கே இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டில் மக்கள் வந்து பயணம் நிறைய மேற்கொள்கிறாங்க. அப்படி பயணம் மேற்கொள்ளும் போது என்ன ஆகுது, பயணம்னு ஒன்று வரும்போது என்ன வரும், வழிப்பறின்னு ஒன்று வந்துடும். ஏன்னா பணம்ன்றது வந்து இப்போ இருக்க நோட்டெல்லாம் வந்து அப்போ கிடையாது. நோட்டுன்றதே அதுக்கு பேர் கரன்சி தான். அது it's not மணி. மணினா என்ன இருக்கணும், எங்கே கொடுத்தாலும் வாங்குறதா இருக்கணும் ஒரிஜினல் மணினா. அப்போ ஒரிஜினல் மணின்றது என்னது, கோல்டு. இப்போ நீங்கள் கோல்டை வந்து நம்ம ஊரில் இங்கே சரவணா ஜுவல்லரியில் வாங்கிட்டு அமெரிக்காவில் கொண்டு போய் விற்றாலும் கோல்டு தான் அது, சரியா? அது வந்து இங்கே லோக்கலில் வாங்கின கோல்டு ஒத்துக்க மாட்டேன்லாம் யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ இப்போ இந்த கோல்டை எடுத்துகிட்டு ஒருத்தர் இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது என்ன ஆகுது, வழிப்பறி நடக்குது, கொள்ளை நடக்குது. அப்போ அந்த கொள்ளையிலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது இந்த ராத்சைல்டு ஃபேமிலி தான் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஜேக்கப் ராத்சைல்டுன்னு ஒருத்தன் ஃப்ரான்ஸில் இருக்கிறான். அவன் காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து கொஞ்சம் பண வசதிகளை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு, இவங்க மெயின் தொழிலே வந்து வட்டி கொடுக்கறது தான். அப்போ வட்டி கொடுக்கும்போது வேலை செய்யாமல் நல்ல பண வசதி வந்து வருது. அப்போ அந்த பிரான்ஸ் நாட்டு அரச குடும்பத்தோடு ரொம்ப நெருங்கிய உறவில் இருக்காங்க. அப்போ அந்த நெருங்கிய உறவில் இருக்கும்போது பிரான்ஸ் அரச குடும்பத்தை சார்ந்தவர்களோட பொக்கிஷங்கள்லாம் இருக்கும்ல, நகைகள், தனிப்பட்ட குடும்ப சொத்துக்கள் அப்படின்ற, இப்போ ராணி இருப்பாங்க, ராணிக்கு ஒன்று விட்டு அக்கா இருப்பாங்க, அவங்க வச்சுருக்கிற நகையிலேருந்து எல்லாமே இவங்க பொறுப்பில் கொடுத்து வைக்கிறாங்க.
யார் பொறுப்புல சார்?
இவர் சொன்னல ஜேக்கப் ராத்சைல்டு, அவர் பொறுப்பில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பிரெஞ்சு புரட்சி ஏற்படுது. பிரெஞ்சு புரட்சியில் என்ன பண்ணுறாங்க, அரச குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் கொன்னுடுறாங்க பொதுமக்கள் புரட்சியின் காரணமாக. அப்போ எல்லாரும் செத்து போயிட்டாங்க. அவங்களோட சொத்து பூரா ராத்சைல்டு கிட்ட மாட்டிக்கிச்சு.
ம்.
அப்போ அவர் அரச குடும்பத்தின் மொத்த சொத்தும் இவர்கிட்ட வந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருப்பார் திடீர்னு. அப்போ இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் அவங்க தம்பிகள்லாம் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து ஒருத்தர் ஜெர்மனி போகணும், போகும்போது ஒரு 50 கோல்டு காயின் எடுத்துகிட்டு போகணும்னு பிளான் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. வழியில் கண்டிப்பாக பிடுங்கிடுவாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா, இவர் ஜேக்கப்ட கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு லெட்டர் மட்டும் கொடுப்பாரு. இந்த லெட்டரை கொண்டு போய் அவங்க தம்பிகிட்ட கொடுத்துட்டா அவர் அங்கே காசு கொடுத்துருவார். இப்படி தான் வந்து ரைட்டிங் the check அப்படின்ற கான்செப்ட் வருது. ஏன்னா இவர் எழுதி கொடுத்தது தான் அப்படின்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சால் அதை வச்சு அவங்க அவர் தம்பி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒன்று உருவாகி இதுதான் பிற்காலத்தில் பேங்கிங் சிஸ்டமாக வருது. இப்படி பேங்கிங் சிஸ்டம்னு ஒன்று வரும்போது என்ன ஆகுது, எல்லா இடங்கள்லையும் வங்கிகளை தொடங்கக்கூடிய வேலைகளை இவங்க செய்கிறாங்க. எல்லா விதமான பணப்புழக்கமும் இவர்கள் மூலமாக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்தியாவிலேருந்து நம்ம வந்து துபாயில் போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நமக்கு வந்து அலௌடு வந்து $2000. ஒரு நபர் வந்து வெளிநாட்டுக்கு போனால் $2000 கொண்டு போகலாம், அதுக்கு மேலே கொண்டு போக முடியாது. அப்போ அதுக்கு சமமான ஒரு பணத்தை கொண்டு போய் ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் கம்பெனியில் கொடுக்கணும். அந்த கொடுத்தீங்கன்னா அவங்க $2000 கொடுப்பாங்க. அந்த $2000 நீங்கள் வாங்கிட்டு ஃப்ளைட் ஏறி துபாய் போயிடுவீங்க. துபாய் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அங்கே ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். அங்கே கொண்டு போய் டாலரை கொடுப்பீங்க. அவன் அங்கே லோக்கலில் உள்ள துபாய் திராமை கொடுப்பான். அப்போ அதை வாங்கி கொண்டு போய் லோக்கலில் செலவு பண்ணுவீங்க. இப்போ இதில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் பணத்தை கொண்டு போய் துபாயில் செலவு பண்ண போகிறீங்க. இதுக்கு சம்பந்தம் இல்லாமல் 2 மணி எக்ஸ்சேஞ்சில் காசு கொடுக்குறீங்க. இந்த 2 மணி எக்ஸ்சேஞ்சை யார் நடத்துறது? யூதர்கள் நடத்துகிறாங்க. நீங்கள் உங்கள் $2000 கொண்டு போகும்போது என்ன பண்ணுறீங்க, இங்கே ஒரு 1% கமிஷன் கொடுத்து டாலராக மாற்றுறீங்க. அப்புறம் அந்த டாலரை கொண்டு போய் அங்கே திராமா மாற்றும் போது அங்கே மறுபடியும் ஒரு 1% கமிஷன் கொடுக்குறீங்க. இப்போ இந்த 2% கமிஷன் $2000 2% கிட்டத்தட்ட $20.
ஓகேவா? இந்த $2000 20%னா இதை வந்து மில்லியன்ஸில் கணக்கு போட்டு பாருங்கள். அமெரிக்காவோட பொருளாதாரம் இன்றைக்கும் ஸ்டெடியாக இருக்கிறது மட்டும் இல்லை, அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணமும் இதுதான். என்னென்னா, இப்போ இந்தியாவிலேருந்து நம்ம வந்து ஒரு 100 மில்லியன் டாலருக்கு சவுதி அரேபியாவிலேருந்து பெட்ரோலியம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. இந்த 100 மில்லியன் டாலர் பணத்தை வந்து இந்தியா பணத்துலேருந்து டாலராக மாற்றும் போது அங்கே ஒரு ஜூயிஷ் கம்பெனிக்கு 1% கமிஷன் போயிடுது.
ம்.
இந்த அமௌண்ட்டை நீங்கள் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே சவுதி அரேபியன் கண்ட்ரி வந்து அதை தங்கள் நாட்டு கரன்சியாக மாற்றும் போது மறுபடியும் அவங்களுக்கு ஒரு 1% கிடைச்சிது. இந்த 2% எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு போயிடுது. அமெரிக்காவுக்கு, குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்கள்ட்ட போய் சேருது. இப்படி பண விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த காரணத்தினால அவங்களால ஒரு லாபி பண்ணி இந்த பகுதியை இஸ்ரேல் நாடுன்னு அறிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாலஸ்தீன மக்களின் நாட்டை இஸ்ரேல்னு அறிவிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கமும் அப்படி அறிவிச்சிடுறாங்க 1948. அப்போ தான் நக்பா அப்படின்னு அதை சொல்லுவாங்க. நக்பானா மொத்தமாக கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து அகதிகளாக வெளியேறுது. அதாவது பொதுவாக நம்ம அகதிகள்னு கேள்விப்படுறது எங்கே கேள்விப்படுவோம்? வேற ஒரு நாட்டிலேருந்து தான் இங்கே அகதியாக வந்திருப்பாங்க. சொந்த நாட்டிலேயே யாராவது அகதியாக இருப்பாங்களா? பாலஸ்தீன மக்கள் மட்டும் இன்றைக்கும் சொந்த நாட்டிலேயே அகதியாக இருக்கிறாங்க. இப்போ அதில் பெரும் பரப்பை வந்து இஸ்ரேல் வந்து எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு சின்ன பகுதியில் மட்டும்தான் இந்த பாலஸ்தீனர்கள் இருக்காங்க. ஒன்று வந்து இந்த வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்லக்கூடிய பகுதி. வெஸ்ட் பேங்க்னா டெட் சீன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டெட் சீயோட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால அதை வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்கிறாங்க. அதே போலவே
காசா.
காசா வந்து மெடிடரேனியன் சி பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சம் பேர் அகதிகளாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து முதல்ல காசாலேருந்து அடித்து துரத்துனாங்க. அப்புறம் சென்ட்ரல் காசா வந்தாங்க. சென்ட்ரல் காசாலேருந்து கான் யூனிஸ்னு ஒரு இன்னும் சவுத்தில் ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அங்கேருந்து சவுத் காசாவுக்கு வந்தாங்க. இப்போ சவுத் காசாவோட எல்லையாக ராஃபாவுக்கு வந்திருக்காங்க. இதை தாண்டி போனால் அந்த பக்கம் எகிப்து நாடு வந்துடும், அங்கே போக முடியாது.
அங்க போக முடியாது.
அப்போ இந்த இடம் வர வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் அவங்கள போட்டு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்க வந்து சூயஸ் கெனால் மாதிரி, அது இன்னொரு செய்தி, அது அப்புறமா இன்னொரு நாள் கூட சொல்லலாம். இந்த சூயஸ் கெனால் மாதிரி இன்னொரு கேனால் ரெடி பண்ணுறதுக்கு இஸ்ரேல் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கேனால் வந்து இந்த காசா பகுதி வழியாக தான் போகுது As per plan.
ம்.
So அதனால் இவங்களை மொத்தமாக ஒழிச்சு கட்டிடணும்னு பார்க்குறாங்க நெத்தன்யா அரசாங்கம். அது இவ்வளோ நாள் யாரும் எதுவும் பேசலை. இப்போது நாங்கள் இந்த செய்திகளை வந்து கிட்டத்தட்ட 7 மாதமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற முக்கியமான இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பிரபலமானவரெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுதான் வந்து அந்த all eyes are on Rafah.
All eyes on Rafah அப்படிங்கிறதுக்கு முன்னாடி where were your eyes on October 7 அப்படின்னு வந்து இஸ்ரேல் பக்கத்துல இருந்து வந்திருக்கு.
அது மறுநாள் இவங்க போடுறாங்க.
அதான் சார், மறுநாள் போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்ன அதனால ஃபர்ஸ்ட் அதை பேசுறோம். அக்டோபர் 7 ஃபர்ஸ்ட் இதனால கேட்குறேன். அக்டோபர் 7ல ஹமாஸ் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணாங்க? யார் இந்த ஹமாஸ் ஆர்கனைசேஷன்?
இந்த ஹமாஸ்ன்றவங்க வந்து பாலஸ்தீன மக்களின் ஒரு போராளி குழு. சுதந்திரமான பாலஸ்தீன நாடு வேண்டும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. இவங்க இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறாங்க, தனியாலாம் நாடெல்லாம் கொடுக்க முடியாது, நீ வந்து இஸ்ரேலுக்கு அடங்கியே ஒரு ஸ்டேட்டாக மட்டும் தான் இருக்குன்னா இரு அப்படின்ற மாதிரி அவங்க அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இது அக்டோபர் 7 ஆரம்பித்த பிரச்சனைன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. இது அக்டோபர் 7 ஆரம்பித்த பிரச்சனை இல்லை, 1948லேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. சுமார் 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பாலஸ்தீன மக்கள் யூதர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மக்கள் மத்தியில் அந்த பிரச்சனைன்னு ஒன்று இருக்குன்னு கொண்டு வரணுன்றதுக்காக தான் ஹமாஸ் வந்து அந்த அக்டோபர் 7ஆம் தேதி அந்த தாக்குதலை நடத்துகிறாங்க. அதை நடத்தினதுக்கப்புறம் தான் மக்கள் இப்போ வந்து ஒரு 10-20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் திரும்ப வந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி பேசவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு 15 வருஷம் யாருமே அதை பற்றி எல்லாம் மறந்துட்டாங்க.
ம்
ஆனால் இந்த மக்கள் வந்து பல ஆண்டுகளாக அகதிகளாக குடியிருக்க இடம் இல்லாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. வீடு கிடையாது, எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து இப்போ இந்த ஒரு தாக்குதல் நடத்திய பிறகு தான் மக்கள் வந்து பார்க்கவே ஆரம்பித்தாங்க. Where were your eyes before October 7th நம்ம கேட்கணும். Not on October 7th. Before October 7th என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க? யாருமே கவனிக்கலை. அப்போ பார்க்க வைப்பதற்காகத்தான் அன்றைக்கி அந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. இப்போவும் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து ஏதாவது பொய் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்களே தவிர அதுக்கு வேறு வழி இல்லாமல் அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சூழல்.
இப்போ நீங்க சொன்னீங்க அமெரிக்கா சப்போர்ட் பண்றாங்க. இப்போ மெக்சிகோ, ஸ்பெயின், பிரான்ஸ்னு எல்லா நாடும் உலக நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா இவங்க எதுவுமே வந்து பொருட்படுத்தலையே ஏன்?
இஸ்ரேல் வந்து அது யார் சொல்கிறதையும் பொருட்படுத்துறதே கிடையாது. அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம்னா அமெரிக்கா இருக்குது நமக்கு அப்படின்ற ஒரு தைரியம்தான்.
ம்
ஏன்னா அமெரிக்கா வந்து முதல் முதல்ல அவங்களுக்கு பணம் கொடுக்க ஆரம்பித்தப்ப இருந்தே இவர்கள் வந்து தொடர்ந்து அந்த செனட்டர்ஸை பூரா இவங்க கையில் போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு $100 பில்லியன் எய்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க இஸ்ரேல் பண்ண வேண்டிய வேலை என்னவாக இருக்கும்னா ஒரு $50 பில்லியன் எடுத்து கொண்டு போய் அங்கே யூஎஸில் இருக்க எம்பிக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்குறது, கொடுத்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபண்டு வாங்கி கொடுங்க, இதை தொடர்ச்சியாக ஒரு சைக்கிளாகவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்போ அங்கே இருக்கக்கூடிய எம்பி, செனட்டர்ஸ் யாருமே வந்து இஸ்ரேலுக்கு எதிரான நிலையை எடுக்கிறது இல்லை. இப்போ கூட ரீசெண்டாக அது ஒரு சிலரை இந்த மாதிரி மிரட்டுவாங்க, ஒரு சிலரை பிளாக்மெயில் பண்ணுறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பில் கிளின்டன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பில் கிளின்டன், மோனிகா லெவின்ஸ்கி அப்படின்னு அப்போ ஒரு ஸ்கேண்டல் வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருந்தது. ஏன்னா அவர் வந்து ரெண்டாவது முறையாக பிரசிடெண்ட் ஆகும்போது அந்த மோனிகா லெவின்ஸ்கின்ற ஒரு யூத பெண், அவன் வந்து நான் கோர்ட்டில் கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட, அவர் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு பதவி விட்டு விலகிட்டார் அவர். ஆனால் அதை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் செக்ஸ் உறவு இருந்ததாகவும் அந்த கரை படிந்த உள்ளாடையை நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்றாங்க. அது நடந்தது 15 வருஷத்துக்கு முன்னாடி. 15 வருஷமாக அந்த உடையை ஏன் இவங்க பாதுகாக்கணும்? துவைக்காமல் பத்திரமா, அதாவது இவரோட டிஎன்ஏ அதில் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த ட்ரெஸ்ஸை துவைக்காமையே உள்ள பத்திரமா எடுத்து வச்சுருந்துருக்காங்கன்னா, அப்போ இது வந்து ஒரு வேலையாகவே தான் செய்கிறாங்க அவங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு அரசியல் தலைவர் ஒத்து வரலன்னா வேறு ஏதாவது பழைய கேஸ் எடுத்து அவரை மிரட்டுறது. டொனால்டு ட்ரம்ப்பை கூட மிரட்டினாங்க. அவர் திடீர்னு இதை தூக்கிட்டு போயிட்டார், ஒயிட் ஹவுஸில் இருந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டார் வீட்டுக்கு அப்படி. இது மாதிரி எதையாவது ஒன்றை சொல்லி ஒன்று மிரட்டுறது, இல்லைன்னா பணம் கொடுக்குறதுன்றத மூலமாக அமெரிக்காவோட அரசாங்கத்தை இவங்க தங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இவங்க இங்கே செய்யக்கூடிய அரச பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த போர் எப்பதான் சார் முடிவுக்கு வரும்? இது மக்களுக்கு எப்போ, பாலஸ்தீன மக்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
இது நியாயம் கிடைக்கணும்னா ஐநா சபை உள்ள சீரியஸாக வந்தால் மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா இதில் ஒன்றுமே நடக்காது. ஐநா சபையில் வந்து ஒரு 7 நாடுகளுக்கு வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. எந்த தீர்மானத்தை வேணாலும் ரிஜெக்ட் பண்ணலாம், அப்படி ஒரு பவர் உண்டு. அதுக்கு பேர் வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டோ பவர் அமெரிக்காவுக்கு இருக்குது, அமெரிக்காவுக்கும் இருக்குது. அப்படின்றதுனால இஸ்ரேலுக்கு எதிராக எந்த இதுவரை கிட்டத்தட்ட இந்த 7 மாதங்களில் சுமார் 10 தீர்மானம் கொண்டு வந்தாச்சு. எல்லா தீர்மானத்தையும் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் இன்னும் தொடர்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல. ஆனால் இந்த பயங்கரவாத செயல்கள் அதிகமாகிட்டே போக போக ஒரு கட்டத்தில் அமெரிக்காவே வேறு வழி இல்லாமல் ஐநா சபையின் தீர்மானத்துக்கு ஒத்துக்கக்கூடிய ஒரு நாள் வரும். அது எப்போ வரும்னு தெரியாது. அது ஒரு மாதத்தில் வரலாம், 2 மாதத்தில் வரலாம், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம். அப்படி ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வருமே தவிர மற்றபடி இது ஒரு தீராத பிரச்சனையாக 75 வருஷமாக இருக்குது.
சார், இன்றைக்கு பல தகவல்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.